ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்களை வாதை கண்டவர் வங்கண முந்தெரி யாம லன்புகள் பலபேசி. வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்களை வாதை கண்டவர் வங்கண முந்தெரி யாம லன்புகள் பலபேசி. மஞ்சமிருந்துணராக விந்தைகள் தந்த கடம்பிகள் ஊரலுண்டிடு மண்டைகள் கண்டிதமாய் மொழிந்திடு முறையாலே. மஞ்சமிருந்துணராக விந்தைகள் தந்த கடம்பிகள் ஊரவளுண்டிடு மண்டைகள் கண்டிதமாய் மொழிந்திடு முறையாலே. சஞ்சல முந்தரு மோகலண்டிகள் இன்சொல் புரிந்துரு காத தொண்டிகள் சங்கமமென்பதையே புரிந்தவ அயராதே. சஞ்சல முந்தரு மோகலண்டிகள் இன்சொல் புரிந்துரு காத தொண்டிகள் சங்கமமென்பதையே புரிந்தவன் அயராதே. தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கொஞ்சி நடம்பயில் வேசை முண்டைகள் தந்த சுகந்தனையே யுகுந்தடன் மெலிவேனோ. தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கொஞ்சி நடம்பயில் வேசை முண்டைகள் தந்த சுகந்தனையே யுகந்துடன் மெலிவேனோ. கஞ்சன் விடுஞ்சகடாசுரன்பட வென்று குருந்தினிலேறி மங்கையர் கண்கள் வசிந்திட வேகலந்தரு முறையாலே. கஞ்சன் விடுஞ்சகடாசுரன்பட வென்று குருந்தினிலேறி மங்கையர் கண்கள் சிவந்திட வேகலந்தரு முறையாலே. கண்டு மகிழ்ந்தழுகாயிருந்திசை கொண்டு விளங்கிய நாடிலன்பொடு கண்குளிர்ந்திருமால் மகிழ்ந்தருள் மருகோனே. கண்டு மகிழ்ந்தழுகாயிருந்திசை கொண்டு விளங்கிய நாடிலன்பொடு கண்குளிர்ந்திருமால் மகிழ்ந்தருள் மருகோனே. குஞ்சர வஞ்சியும் ஆண்மடந்தையும் இன்பமிகுந்திட வேயனைந்தருள் குன்றென வந்தருள் நீப முந்திய மணிமார்பா. குஞ்சர வஞ்சியும் ஆண்மடந்தையும் இன்பமிகுந்திட வேயனைந்தருள் குன்றென வந்தருள் நீப முந்திய மணிமார்பா. கொந்த விழுந்திடமே நிரம்பிய பண்புதருந்திருவாவினன்குடி குன்றுகளெங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. கொந்த விழுந்திடமே நிரம்பிய பண்புதருந்திருவாவினன்குடி குன்றுகளெங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. குன்றுகளெங்கினுமே வளர்ந்தருள் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.